அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
போட்டு தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது உங்களாக நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த ஆறாம் அதிபதிங்கிற தசையை மட்டும் வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் முடிவு பண்ண முடியாது. இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணத்திலும், வெளிநாட்டை சார்ந்தவர்கள் மூணாயிரத்தி முப்பது ரூபா கட்டணத்திலும் ஜாதகம் பார்க்கலாம். கீழேயே ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னா கீழே இருக்கிற ஜிபேக்கு ஆயிரத்தி பத்து ரூபா பணம் கட்டிட்டு இதே நம்பர் வாட்ஸ்அப் அதில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்போ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஷெடியூல் இருக்கோ அந்த டைமத்தை வந்து போட்டுருவோம். ஓகேங்களா? புதுசாக நம்மளுடைய Online Astro Trichy T V பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஜோதிட பதிவு தான் நம்ம உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம். ஒரு என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர், அவருடைய வாழ்க்கையில ரெண்டு நண்பர்களுடைய விஷயம் கோ இன்சிடெண்டா நடந்துச்சு. ஒரு நண்பர் எனக்கு கேட்கிறாரு, என்னோட வகுப்புல படித்தவர், கல்லூரி வரைக்கும் படித்தவர். அவருடைய ஜாதகத்துல சார் எனக்கு என்கிட்ட கேட்கிறாரு, நண்பா எனக்கு ஆறாம் அதிபதி தசை வரப்போகுது, நான் எனக்கு வந்து எப்படிரா நண்பா இருக்கும்னு சொல்லி கேட்குறான். நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருடைய ஜாதகம் எனக்கு நல்ல மெமரி. ஏன்னா என்னுடைய கிளாஸ்மேட் இல்லைங்களா, எனக்கு முந்த எனக்கு என்ன ஒரு வருஷம் முந்தின படிச்சிருப்பாரு, இல்லை முன் முதல் வருஷம் பிறந்திருப்பாரு, ரெண்டாவது வருஷம் பிறந்திருப்பாரு. அவருடைய ஜாதகத்துல லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா சுபருடைய லக்னம் வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு அவர் ரிஷப லக்னம் தான். ஆறாவது இடத்துல குரு இருந்து தசையை நடத்துறாரு. ராகுவுடைய சாரம், இந்த ராகு கடகத்துல இருக்கிறார். இதாங்க மேட்டர். சரிங்களா? ராகுக்கு வீடு கொடுத்த சந்திரன் தேய்பிறை அஷ்டமி, இது போதும் உங்களுக்கு நினைக்கிறேன். இந்த ராகுவை சுக்கிரன் பார்க்கிறார் வச்சுக்கோங்க. இப்போ அவருக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷப லக்கணத்துக்கு ஆகாத தசை குரு தசை. அவரு எட்டாவது இடத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. பதினோராம் இடத்துக்கு எட்டுக்கு போயிட்டார். எனக்கு லாபத்தை குறைச்சிருவாரா, ஆஹ் மரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகம் பண்ணிடுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டார். இதெல்லாம் உனக்கு எதுவும் நடக்காதுன்னு நான் சொன்னேன்.
என்ன நண்பா அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், அவர் பதினொன்னுக்கு எட்டுல மறைஞ்சாலும் எட்டாவது இடத்துக்கு லாபஸ்தானத்துல இருக்காங்க. உன்னுடைய குரு தசை ஆரம்பிக்கும் போது நீ நிச்சயமாக இந்தியாவில் இருக்க வாய்ப்பு இல்லை, நீ வெளிநாடுக்கு போயிருவ. அட்லீஸ்ட் குரு தசையில குரு புத்தி முடியிற வரைக்கும் நீ நிச்சயமா வெளிநாட்டுல இருப்பேன்னு சொன்னேன். நல்லா கவனிங்க நண்பர்களே, அவருடைய லக்னத்தினுடைய அதிபதி சுக்கிரன் போய் மகரத்துல சர வீட்டுல, சரிங்களா? குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் தான் சர வீட்டுல இருக்கு. குருவும் சர வீட்டுல இருக்கிறாரு. குருவுக்கு நட்சத்திரம் கொடுத்த ராகுவும் சர வீட்டுல இருக்கு. நீங்க கண்டிப்பாக நீங்க வெளிநாடு போயிடுவீங்கன்னு நான் சொன்னேன். அவருக்கு ஒரே ஆச்சரியம், குழப்பம். நண்பா என்கிட்ட பாஸ்போர்ட் இல்லை, விசா இல்லை, எப்படா நான் போவேன் அப்படின்னு. குரு தசை ஆரம்பிக்கும் போது நீ கண்டிப்பா போவாடான்னு. குரு தசை ஆரம்பிச்சு மூணு மாசம் ஆச்சு. இன்னைக்கு காலையில அலுவலகத்துக்கு வந்தாரு. நண்பா நான் வந்து சிங்கப்பூர் போறேன்டா அப்படின்னாரு. என்ன நண்பா அப்படி சொல்றீங்க அப்படின்னு. ஆமா நண்பா, எனக்கு விசா கிடைச்சிருச்சு, நான் சிங்கப்பூர் போறேன்னாரு. தாராளமா மகாராஷ்டிரா போயிட்டு வாடா அப்படின்னு. இப்போ உனக்கு குரு தசையை பத்தி ஒரு தெளிவு வந்திருக்குமா அப்படின்னு. ஆஹ் லாபத்தை தருவார், வெளியே அங்க போய் சம்பாரிச்சாதானே நண்பா எனக்கு வருமானம் இருக்கும் அப்படின்னாரு. இல்லை, எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்திலிருந்து தசையை நடத்துகிறார் அப்படின்னா நீ பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும்னு அர்த்தம், உன் குடும்ப உறவுகளை பிரியணும்னு அர்த்தம். இந்த குடும்ப உறவுகளை பிரிகிறது மாதிரி ஒரு தண்டனை உலகத்துல கிடையாது. நீ இப்படி பிரிஞ்சாதான் உனக்கு லாபத்தை தருவேன். இதே லாபத்தை உள்ளூர்ல இருந்துட்டு போன ராகு திசையில நீ சம்பாதிச்ச, பட் இப்போ உன்னால சம்பாதிக்க முடியாது நண்பா அப்படின்னு நான் சொன்னேன். ஆமா நண்பா, நான் வெளிநாடு போறேன் கன்ஃபார்மு. கரெக்டா நல்லா பாருங்க, மூணே வருஷம் தான் அக்ரிமெண்ட். இப்போ ஒரு மூணு மாசம் முடிஞ்சிருச்சு, ரெண்டரை வருஷம் தான் நடக்கும் குரு தசையில சுய புத்தி. இப்ப நான் வெளிநாடு போறேன்னு கிளம்பிட்டார். கிளம்ப போறார், இன்னும் கிளம்பல, விசா எல்லாம் வந்துருச்சு. ஓகேங்களா? டேட் கூட சொன்னார், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. இவர் போற அன்னைக்கு கூட சந்திரன் கோச்சாரத்துல சரராசியில தான் இருக்கிறார். ஏன்னா சந்திரனையும் பார்க்கணும், ஊர நம்மளுடைய டிராவல் கிரகம் இல்லையா? அப்போ இது ஒரு இன்சிடென்ட். ஏன் சார் அவர் வெளிநாடு போறாருன்னா, எட்டு பதினோராம் அதிபதி வரக்கூடிய கிரகம் என்னதான் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அவர் இயற்கையே சுபர். அவர் இந்த லக்னத்தினுடைய லக்னாதிபதியினுடைய இன்னொரு ஆதிபத்தியம் கொண்ட ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். ஒருவேளை இவர் இங்கேயே இருந்தாருன்னா கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு பிரச்சனையில் தாராளமாக சிக்கிக்குவார். அதுக்குத்தான் வெளிநாடு போவீங்கன்னு நம்ம அப்படி ஒரு ஆப்ஷனல் வச்சோம். வெளிநாடு போக போகிறார். சரி, குருவுக்கு நட்சத்திரம் கொடுத்த அந்த சுவாதியை வந்து பார்த்தோம் அப்படின்னா, சாரி ஆஹ் சுவாதியில தான் இருக்கிறாரு. அவருக்கு நட்சத்திரம் கொடுத்த ராகு கடகத்துல, அவரும் சர வீட்டுல, அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீட்டுல. நல்லா கவனி நண்பா. அப்போ சொன்னேன் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி, உனக்கு குரு தசையில சுய புத்தியில உங்க அம்மா இறந்துருவாங்க.
கண்டிப்பாக இறந்துருவாங்க அப்படின்னு. என்ன நண்பா, அப்பாவும் இறந்துட்டாங்க, இப்போ அம்மாவும் இறந்துருவாங்க, உங்க அம்மா இறந்தது பிறகு தானே ஃப்ளைட்ல கை வைப்பேன் அப்படின்னு சொன்னேன். தற்சமயம் அவங்க அம்மா இல்லை. அவங்க அம்மா இறந்தது பிறகுதான் இவனுக்கு அந்த ஞான உதயம் வந்து வெளிநாடு போறான். கிரகத்தினுடைய தன்மைகள், ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம் ரொம்ப அழகா வேலை செய்யுது. இது காலையில நடந்த சம்பவம். இதே இன்று மாலை ஒரு சம்பவம் நடந்துச்சு. சா இருக்கும்போது நம்மளுடைய திருப்பூர் நண்பர் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஆனா நான் இந்த மாதிரி எனக்கு ஒரு உடல்ல ஒரு பிரச்சனைனா இந்த மாதிரி போயிடுச்சுன்னா அப்படின்னு சொன்னார். நண்பருடைய லக்னத்தினுடைய தன்மை வந்து பாத்தீங்கன்னா, அவருடைய லக்னம் ஒரு பாவருடைய லக்னம். நீங்க எந்த லக்னம் வேணுமாலும் இமேஜ் பண்ணிக்கோங்க. லக்னமும் ஒரு பாவருடைய லக்னம். அந்த லக்னத்தை இன்னொரு பாவர் அங்கிருந்து பார்க்கிறார். இப்போ அவருக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகத்தின் தசையும் நடக்குது. அப்ப ஆறாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்க இப்படி வச்சுக்கோங்களேன். எப்படி வச்சுக்கிறீங்க? இந்த லக்னம் வந்து சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. ஆறாவது இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி இப்ப ஆறாம் இடத்துல இருக்கிறாரா? லக்னம் பாவருடைய லக்னமா? லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறாரா? செவ்வாயோட உச்சம் பெற்று இருக்கிறாரா? அங்கிருந்து செவ்வாய் நாலாம் பருவியாக நம்மளுடைய மேசத்தை பார்க்கிறாரா? நல்லா புரிஞ்சுங்க. நீங்க செவ்வாய் எந்த கிரகத்தினோட இணையதோ அந்த கிரகத்தினுடைய காரகம் யாரோ அவங்களுக்கு கண்டிப்பா மருத்துவ செலவு செஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் தங்கபாண்டியன் ஐயாவுடைய கோல்டன் ரூல் அவர் சொல்லியிருக்கிறார். சரி, அப்புறம் இன்னொரு விஷயம் நல்லா கவனிச்சு பாருங்க. செவ்வாய் லக்னத்தை எந்த வகையில பார்த்தாலும் மருத்துவ செலவு உண்டு. அது சிசேரியன் போகுதா, லேசர்ல போகுதா, அறுவை சிகிச்சை போகுதா, இல்ல உடம்ப அந்த அந்த குளுக்கோஸ் ஏத்துறதுக்காக நரம்பு தெரியாம கிழிச்சு விடுறாங்களா, அதெல்லாம் அவங்கவுங்களுடைய லக்னாதிபதியின் அமைப்பை பொறுத்து. இன்னைக்கு ஆறாம் அதிபதியுடைய அமைப்பு இப்படி. இப்ப இவருக்கு இந்த சூரியன் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சனி வந்து பாத்தீங்கன்னா வக்கரமாகி ஒரு இடத்துல நிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் வீடு கொடுத்த சனி வலுவாக இருந்தால் இவருக்கு அறுவை சிகிச்சை என்பது இல்லை. அப்ப சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் வீடு கொடுத்த அந்த சனி பகவான் வக்ரம் பெற்று பலகீனமாக இருந்த ஒரே காரணத்துக்காக, ராகுவோட இணைஞ்ச ஒரே காரணத்துக்காக தான் இவருக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அந்த அமைப்பையும் கொடுத்தது அப்படின்னு நம்ம வந்து நிச்சயமாக சொல்லலாம். சரி, இதுல இறுதியாக ஒரு சின்ன ஒரு விஷயம். ஒரு கிரகத்தின் தசை, புத்தி, அந்தரம் இதெல்லாம் நடக்கும்போது தயவு செய்து நீங்க பயப்படாதீங்க. இதுல இன்னொரு விஷயமும் நான் சொன்னேன், நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தரம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சூரியன் வந்து சூரிய தசை நடக்குது, சூரியன் மகரத்துல, சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சூரிய தசையில சந்திர புத்தி ஆறு எட்டாக வருதுங்களா? இந்த காலகட்டத்துல அவர் அந்த அந்த ஒரு துயரத்தை ஒரு அனுபவிக்கணும், உடல் ரீதியான ஒரு பிரச்சனையை கண்டிப்பாக அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஜென்ரலா ஆறாம் அதிபதி வந்தாவே கடனை கொடுத்துருமா, நோயை கொடுத்துருமா, எதிரியை கொடுத்துருமாலாம் நீங்க பயப்படவே தேவையில்லை. ஆறாம் இடத்துல எந்த கிரகம் வேணுமானாலும் இருந்துட்டு போட்டோம். ஆறாம் இடத்தோட செவ்வாய் தொடர்புல இருக்கான், ஆறாம் இடத்தோட சனி தொடர்பு இல்லாம இருக்கான், சரிங்களா? ஆறாம் இடத்தோட சனி, ராகு, கேது இது மாதிரி தொடர்பு இல்லாம இருக்கான், அமாவாசை சந்திரன் இருக்கிறாரா, சூரியன் பலகீனமாக இருக்கிறாரா, இந்த மாதிரி தன்மையெல்லாம் பாருங்க. இவர்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் வலுவாக இருந்து அந்த உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு எந்த கிரகமும் ஆறு ஆறாவது தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு ஆறு எட்டுல கிரகம் இல்லை அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு மருத்துவ செலவு பெரிய அளவில் வராது, அறுவை சிகிச்சை அளவு செல்லாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நீங்க தெளிவா இருக்கணும். புரிஞ்சுதுங்களா? ஒரு கிரகத்தின் தசை ஒரே லக்னம், ஒருத்தர் மிதுன லக்னம், மூணுல புதன் இருக்கும், புதன் இருக்கு. ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி அமைப்பு. பட் இவருக்கு ஒரு மாதிரி பலன் நடக்கும் புதன் தசையில, அவருக்கு ஒரு மாதிரி பலன் நடக்கும். நீங்க என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா நட்சத்திர அமைப்பை வச்சு நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசப்படும். ஆனா ரெண்டு பேருமே ஒரே அளவுல தான் இருக்காங்க, ரெண்டு பேருமே ஐடி ஃபீல்டுல தான் இருக்கிறாங்க. ஆஹ் ஆனா ஒருத்தர் மேனேஜராகவும் ஒருத்தர் ஐடியில ஒரு எம்ப்ளாயாகவும் இருக்கிறாங்க. மேனேஜரா இருக்கிறவருக்கு புதனுக்கு வீடு கொடுத்த சூரியன், ஓகேங்களா, அதே வீட்லயே ஆட்சி, சரிங்களா, அதே வீட்டுல ஆட்சி. ஓகே, எம்ப்ளாயா இருக்கிறவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த புதனுக்கு வீடு கொடுத்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுடைய அஞ்சாம் இடத்துல போய் நீசம். இவ்வளவுதான் வித்தியாசம். ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகத்துக்கு நட்சத்திரம் கொடுத்த கிரகம், வீடு கொடுத்த கிரகம், தன்னை பார்க்கும் கிரகம், தன்னுடன் இணைந்த கிரகம், இதனை வைத்து வயதிற்கு தகுந்தால் போல் தசா புத்தியில் நன் கண்டிப்பாக பலன் ஏற்படும். எனவே இந்த ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி இந்த மாதிரி விஷயத்துக்கே நீங்க போகவே வேண்டாம். ஆறாம் அதிபதி திசையில் மிகப்பெரிய பணக்காரரான ஜாதகம் தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் ஒரு முக்கிய நிறுவனம் வச்சு நடத்துகிற ஒருத்தருடைய ஜாதகமே இருக்கு. அதனால அதை பற்றிலாம் நீங்கள் துளியும் கவலைப்படாதீங்க. ஆறாம் அதிபதி தசை வருது அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. கண்டிப்பாக கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், வேலை, இந்த ஏழுல ஏழையுமே உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னா கொடுக்கும்லாம் நினைச்சிடாதீங்க. எல்லாத்துக்கும் விதிகளுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா விதி விலக்குன்னு ஒன்று இருக்கும்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை கண்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.